குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த 2024 பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல ஒரு மேன்மை உண்டு. முதல் 4 மாத காலங்கள் மட்டுமே கொஞ்சம் கவனம் தேவை. அது கூட உங்களுக்கு சுய ஜாதகத்தில் குரு பகவான் தசை அப்படிங்கிறது சுப தொடர்புகள் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, சுபரோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். வீட்டில் யாருக்காவது சுப விசேஷங்கள் நடக்கலை, இதுமாதிரி திருமண வாய்ப்புகள் கூடி வரல அப்படின்னாக்கா இந்த 2024 திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லபடியாக வந்துடும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. இந்த தசையில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், விரையாதிபதி தசை, இது பாகிஸ்தானாதிபதி தசை இந்த லக்கணத்துக்கும் இந்த ராசிக்கும் மேஷ ராசிக்கு. ஆனால் எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் 6, 8, 12 மறைஞ்சிருந்து தசை பண்ணும். ராகுவோட கேதுவோட இந்த சர்ப கிரகங்களுடன் சேர்ந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் 6, 8, 12 இருக்கக்கூடாது. உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்களோடு சேர்ந்து தசை பண்ணக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் வந்து சூரியனோட சேர்ந்து அசங்கமாகி இருந்தாலும் உங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை இந்த தசை புல்லாவே கொடுக்கும். மேஷ லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் 16 வருடங்கள் குரு தசை நடந்துச்சுனாக்கா முதல் 10 வருடங்கள், அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் முதல் 10 வருடங்கள் உங்களுக்கு கெடு பலன்கள். பிற்பகுதியில் வரக்கூடிய 6 வருடங்கள், அதாவது 10 வருஷத்துக்கு பிறகு ஒரு 6 வருடங்கள், கடைசி 6 வருடங்கள் மட்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும் இந்த குரு பகவான். இந்த மேஷ லக்கணத்தில் வரக்கூடிய நபர்களுக்கு, மேஷ ராசியில் வரக்கூடிய நபர்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சிங்களா, சுபர் தொடர்புலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, சுபரோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, 6, 8, 12 மறையாமல் இருந்து தசை பண்ணிச்சுன்னா, ஒரு கிரகம் நல்லது செய்ய இத்தனை அமைப்புகளில் இருந்தால் மட்டுமே நல்லது பண்ணும். இது மாதிரியான இடங்களில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு 16 வருடங்களும் இந்த குரு தசையானது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும், பொருளாதார வளர்ச்சியும் கொடுத்துரும். நீங்கள் எதை எடுத்தாலும் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துரும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியதுன்னா இது மாதிரியான அமைப்புகளில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா இந்த 2024 நீங்கள் எந்த கிரக தசைகள் எங்கே மாறினாலும் சரி, நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் குரு பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் 6, 8, 12 இருந்து தசை பண்ணாலோ இல்லை ராகு கேதுக்களுடன் சேர்ந்து தசை பண்ணாலோ முதல் 10 வருடங்கள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தது என்றால் அதன் பிறகு வரக்கூடிய 6 வருடங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுத்துரும். முதல் 10 வருடம் மட்டுமே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதாவது குருதசை சுக்கிர புத்தி, குருதசை சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கொடுத்துரும். ராகு புத்திக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. அதுவும் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. அதனால் இந்த குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு 2024 நல்ல ஒரு மேன்மை இந்த காலகட்டங்களில் உண்டு. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். பொருளாதார வளர்ச்சி கொடுத்துரும். தொழிலில் வந்து ஒரு சிலர் வந்து கடன் வாங்கியிருப்பீங்க இதுக்கு முன்னாடி, அந்த கடன் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரும். யாருக்காவது நோய் நொடி பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு எதனா இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு தசையில் ஒன்று பாதிக்கப்பட்டிருந்தால் கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு. நல்லா இருந்துச்சுனாக்கா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. ரெண்டு தான். இந்த 3 நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த 2024 எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும் இந்த குரு தசையானது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது கோச்சார ரீதியாக, 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறதும், உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான்.
மே மாதத்துக்கு பிறகு 2ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் தொழில் ரீதியான வளர்ச்சிகளை கொடுக்கும். இது வரைக்கும் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது நிறைய தடைகளாகவே கொடுத்துருக்கும். அந்த தடைகள் மாறும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த 2024 மாறும். நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எதிர்பார்ப்புகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். மன அழுத்தங்கள்லேருந்து வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கூட வேலை செய்யக்கூடிய நபர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். விவசாயம் செய்யக்கூடிய நபர்களுக்கு விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை இந்த நேரங்களை பார்க்கலாம். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் உண்டு. அது விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அரசாங்க ஊழியர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். இந்த நேரங்களில் மன அழுத்தங்கள் கொஞ்சம் கூடுதலாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து முதல் 4 மாதங்கள் மட்டுமே. 2024 மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். மன அழுத்தங்கள் கொஞ்சம் குறையும், வேலை பளு கொஞ்சம் குறையும். இது வரைக்கும் வீடு கட்டி குறையாக இருக்கும், அந்த குறையெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்த மாற்றுறதுக்கான தன்மைகளை இந்த நேரங்களை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுபவன் சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். எந்த ஒரு வருமானம் வந்தாலும் சரி, நீங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு வண்டி வாகன சேர்க்கையை இந்த நேரங்களை கொடுக்கும். புதுசாக ஒரு வண்டி மாற்றக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு வாகன ரீதியாக மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடங்கள்லேருந்து ஒரு இடத்துக்கு வந்து ப்ரொமோஷன் கேட்டிருந்தால் கூட இந்த நேரங்களில் ப்ரொமோஷன் கிடைக்கும். இது வரைக்கும் நிறைய வேலைகளை செஞ்சுருப்பீங்க, அந்த வேலைக்கு உண்டான ஊதியம் கிடைச்சிருக்காது. அந்த ஊதியங்கள்லாம் இந்த நேரங்களில் கிடைக்கும். குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் 4 மாதங்கள் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மன சஞ்சலங்கள் அதிகமாக உண்டு, மன அழுத்தங்கள் அதிகமாக உண்டு. சில தடைகளை கொடுத்துட்டே வரும். ஏதாவது வேலை ஆரம்பித்தா கூட அதில் வந்து சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, 2024 முதல் 4 மாதங்கள் மட்டுமே, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும். மே மாதத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு சிறப்பான காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராகு பகவான் விரயத்தில் இருந்தாலும் சுப விரயங்களை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து எது எடுத்தாலும் தங்கு தடைகளை கொடுத்துட்டே இருக்கும் இந்த ராகு பகவான். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒரு அளவுக்கு லாபத்தை கொடுத்தா கூட அந்த செலவுகள் அதிகமாக இங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் முதல் 4 மாதங்கள் மட்டுமே, ஏப்ரல் மாதம் வரைக்கும், 2024 ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினச்சா கூட, புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு தீரும். குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை பதியறதுனால நோய் நொடி பிரச்சனைகள், உடல் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, உடல் அசௌகரியங்கள் ஏதாவது இருந்தாலோ நிறைய தொல்லைகளை கொடுத்துட்டே வந்திருக்கும். ஜென்மராசியில் இருக்கும்போது குரு பகவான் நிறைய தொல்லைகளை தான் அதிகமாக கொடுத்துருக்கோம். அந்த தொல்லைகள்லாம் இந்த உடல் சார்ந்த தொல்லைகளாக இருந்தாலும் சரி, அது நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், யாருக்காவது வம்பு வழக்கு சார்ந்த ஒரு தொல்லைகள் இருந்துச்சுனாக்கா வழக்குகள் இருந்துச்சுனாக்கா அந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் பிரச்சனை தீரும். தொழில் சார்ந்து ஏதாவது கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்கள்லாம் தீரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் கடன் கொடுத்து வராமல் இருக்கும் அந்த வாரா கடன்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் கூடி வரும். சுப விசேஷங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மே மாதத்துக்கு பிறகு தான் வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இது வரைக்கும் வந்து திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, வீட்டில் பசங்களுக்காக திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு வரன் பார்த்துட்ருப்பீங்க. அந்த வரன் சரியாக அமைஞ்சிருக்காது. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டைம் வரும்போது உங்களுக்கு சுப விரயங்களையே அதிகமாக கொடுக்கும், சுப செலவுகள். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சுப விசேஷங்கள் வீட்டில் நடக்கணும் அப்படின்னாக்கா குருவோட பொசிஷன் நல்லா இருக்கணும். குடும்பஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்து அமரும் காலகட்டத்தில் குடும்பத்துக்கு நல்ல ஒரு மேன்மை உண்டு. இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும், மேஷ லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கும்போது மிகுந்த மேன்மையை எதிர்பார்க்கலாம். குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் அவமானப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் வந்து இந்த நேரங்களில் மாறும். சொந்த பந்தங்களை நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா தாயார் வீட்டில் நிறைய இன்னல்களை பார்த்துருப்பீங்க. சகோதர சகோதரிகள் வழியில் நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்களா, அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கும். தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். வீட்டில் யாராவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சா கூட உங்களுடைய டைமுக்கு தாராளமாக தொழில் தொடங்கலாம். அந்த டைமில் தொழிலை தொடங்க வைக்கும். நன்றி.